அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலில் ஸ்ரீ வள்ளி தேவயானை சமேத சண்முகருக்கு திருக்கல்யாண உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. தெய்வ திருமண விழாவில் கலந்து கொண்ட ஏராளமானோர் தரிசனம் செய்தனர். தென் மாவட்டங்களில் புராதனமான அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்த திருக்கோவிலாகும். இங்கு சுவாமி, அம்பாள் என தனித்தனி சன்னதிகள் உள்ளன. இதில் திருக்கோவிலின் உள்பிராகாரத்தில் ஆறுமுகநாயனார் சன்னதி அமைந்துள்ளது. அங்கு மூலவர் ஆறுமுகநாயனார் வள்ளி தேவயானையுடன் காட்சி தருகின்றார். இந்த வருடம் கந்த சஷ்டி திருவிழா கடந்த 22ஆம் தேதி ஆரம்பித்து கடந்த 6 தினங்களாக காலை மாலை ஹோமங்கள், மாலையில் லட்சார்ச்சனை போன்றவை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்றைக்கு முன்தினம் சூரசம்ஹாரம் நடைபெற்றது. நேற்றைய தினம் திருக்கல்யாணத்தை முன்னிட்டு சன்னதி முன் அமைத்துள்ள அலங்கார மண்டபத்தில் உற்சவர் வள்ளி தெய்வயானை சமேத சண்முகர் மற்றும் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. திருக்கல்யாண நிகழ்வாக கும்பம் வைத்து ஹோமங்கள் நடைபெற்றது. முதலில் மூலவர் வள்ளி தெய்வயானை சமேத ஆறுமுக நாயனாருக்கு காப்பு கட்டி மாலைகள் மாற்றி திருமாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உற்சவருக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சியும் மாலை மாற்றுதல் வைபவமும் நடைபெற்றது. பக்தர்களுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற சரண கோஷங்களில் ஸ்ரீ சண்முகருக்கு தேவயானை மற்றும் வள்ளியை தாரை வார்த்து கொடுக்கும் வைபவமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களின் அரோகரா கோஷங்களுடன் திருமங்கல்ய தாரணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு பன்னீர் தெளித்தல், நலங்கிடுதல் வைபவம், கண்ணாடி காண்பித்தல், பாலும் பழம் கொடுத்தல் மற்றும் மாப்பிள்ளை பெண் பெயரிடுதல் நிகழ்வும் நடைபெற்றது. மூலவர் வள்ளி தெய்வயானை சமேத ஆறுமுக நாயனாருக்கு சண்முகார்ச்சனை நடைபெற்றது. நிறைவாக 6 முகங்களுக்கும் பஞ்சதட்டு கற்பூர ஹாரதி காண்பிக்கப்பட்டது. தெய்வ திருமண விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மயூரவாகனாய மயூர.